கணக்கதிகாரம் என்ற நூல் கொடுக்கையூர் காரிநாயனார் என்ற புலவரால் எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் தமிழர்களின் கணித அறிவை பறைசாற்றும் நூலாக அமைந்திருக்கிறது. இந்த நூல் காரிநாயனரின் கற்பனை வளத்தையும் கவிதை நயத்தையும் கணிதத்தில் அவருக்குள்ள பரந்துபட்ட அறிவையும் நமக்கு தெளிவுபட விளக்குவதாக அமைந்திருக்கிறது. இந்த நூல் ஆறு பிரிவுகளில் அறுபது வெண்பாக்களை உடையதாகவும் நாற்பத்தஞ்சு புது கணக்குகளை கொண்டதாகவும் அமைந்திருக்கிறது. காரிநாயனார் அருளிய கணக்கதிகாரம் என்ற ஒரு பழந்தமிழ் நூலில் வியாபாரம் செய்வதை பற்றிய ஒரு கணக்கு இடம்பெற்றிருக்கிறது. வியாபாரம் செய்வது நீங்கள் நினைப்பது போல அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல என்பதை, அதிலே லாபம் ஈட்டுவதும் அவ்வளவு சுலபமான காரியமல்ல என்பதையும் மிக தெளிவாக விளக்குகின்ற கணக்காக நான் அந்த கணக்கை பார்க்கிறேன். ஒரு வெற்றிலை வியாபாரியுடைய கணக்கு அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வெற்றிலை வியாபாரி மூத்த வயது வயது மூத்த பிறகு வயது முதிர்ந்த பிறகு தன்னுடைய பிள்ளைகளை அந்த தொழிலை ஈடுபடுத்துகிறார். மூன்று பிள்ளைகள் அவருக்கு அழைக்கிறார். மூத்தவனிடத்திலே ஒரு ஐம்பது வெற்றிலையை கொடுக்கிறார். இளையவனிடத்திலே ஒரு முப்பது வெற்றிலையை கொடுக்கிறார். சின்ன பையன் அவனுடைய கையிலே பத்து வெற்றிலையை கொடுத்து, நீங்கள் சந்தைக்கு சென்று விற்பனை செய்து வாருங்கள். ஆனால் மூன்று பேரும் ஒரே நேரத்திலே விற்பனை செய்ய வேண்டும், மாறி மாறி விற்பனை செய்யக்கூடாது என்ற ஒரு கண்டிஷனை மட்டும் அவர் போடுகிறார். அவர் சந்திக்க போகிறார்கள், கடை திறப்புகிறார்கள். அப்போது சந்தையிலே என்ன விலை இருக்கிறது வெற்றிலை என்று பார்த்தால் ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை விற்கிறது. பெரிய பையன் என்ன செய்கிறான் என்றால் ஏழு காசுக்கு நாற்பத்தி ஒன்பது வெற்றிலைகளை விட்டு விடுகிறான். ஒரு காசு அவனிடத்தில் மிச்சம் இருக்கிறது. இரண்டாவது மகன் என்ன செய்கிறான்? நான்கு காசுக்கு இருபத்தெட்டு வெத்தலை விற்பனை செய்து விடுகிறான். இரண்டு வெற்றிலை அவனிடத்தில் மீண்டு போகிறது. மூன்றாவது பையன் எடுத்தடுப்பிலேயே ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை விட்டுவிட்டு மிச்சம் மூன்று வெற்றிலையை வைத்துக் கொள்கிறான். இப்பொழுது பெண்ணிடத்திலே ஏழு காசு இருக்கிறது, நாற்பத்தி ஒன்பது வெற்றிலை விட்டு விட்டான், ஒரு வெற்றிலை மீந்து இருக்கிறது. அடுத்த பையனிடத்திலே நான்கு காசு இருக்கிறது, காசுக்கு ஏழு வெற்றிலை, இருபத்தெட்டு வெற்றிலை விட்டுவிட்டு இரண்டு வெற்றிலை வைத்திருக்கிறான். மூன்றாவது பையன் சிம்பிள், ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை விட்டு மூணு காசு வைத்திருக்கிறான், மூணு வெற்றிலை வைத்திருக்கிறான்.
இப்போது அவரிடத்தில் இருக்கிற வெற்றிலையே ஆறு வெற்றிலை தான் இருக்கிறது. பின்னிடத்தில் ஒரு வெற்றிலை, அடுத்த இடத்தில் ரெண்டு வெற்றிலை, மூன்றாவது மனிதத்தில் பையனிடத்தில் மூன்று வெற்றிலை இருக்கிறது. கூட்டினால் ஆறு வெற்றிலை தான் வருகிறது. ஆனால் ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை விற்க வேண்டும். ஆகையினால் மூன்று பேர் சேர்ந்து விற்க முடியாது. விற்றாலும் வாங்குவதற்கு ஆள் இல்லை. என்ன செய்யலாம்? அப்பா சொன்னபடி வெற்றிலை முழுவதும் தீர்ந்தவராக வர வேண்டும். என்ன விலைக்கு ஒருவன் விற்கிறானோ அதே விலைக்கு தான் மற்றவன் விற்க வேண்டும் என்கின்ற கண்டிஷனை, ஒரு கண்டிஷன் தான் முடிந்திருக்கிறது. இன்னொன்று பாக்கி இருக்கு. வெற்றிலை தீரவில்லை, இருக்கிற வெற்றி விற்க முடியவில்லை. ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை வேண்டும். அவரிடம் உள்ள வெற்றிலைக்கு வியாபாரம் செய்ய முடியாது, உட்கார்ந்திருக்கிறார்கள். மாலை பொழுது வருகிறது. மாலை பொழுதில் என்ன நடக்கிறது என்றால், மூன்று காசுக்கு ஒரு வெற்றிலை என்று மார்க்கெட்டில் பிரைஸ் ரைஸ் ஆகிவிடுகிறது. ஒரு வெற்றிலை மூன்று காசு. வேகமாக பெரியவன் என்ன செய்கிறான்? ஒரு வெற்றிலை விட்டு விட்டு மூன்று காசு வாங்கி பையில போட்டுக் கொள்கிறான். ஏற்கனவே அந்த எவ்வளவு இருக்கிறது? நாற்பத்தி ஒன்பது வெற்றிலையை விட்டு ஏழு காசு வைத்திருக்கிற வெற்றிலை இந்த மூன்று காசு சேர்ந்தவுடன் பத்து காசு வந்து விடுகிறது. சின்ன பையன், இரண்டாவது பையன் என்ன செய்திருக்கிறான்? இருபத்தெட்டு வெற்றிலையை விட்டுவிட்டு நான்கு காசு வைத்திருக்கிறான். இப்போ ரெண்டு வெற்றிலை இருக்கிறது. இந்த ரெண்டு வெற்றிலையும் காசு மூணு காசுக்கு ஒரு வெற்றிலை ஆறு காசுக்கு விட்டுவிட்டு அவனும் அந்த காசை சேர்த்து விடுகிறான். இப்பொழுது ஸ்டாக் இல்லை, நோ ஸ்டாக். இரண்டாவது பையனத்தில் பத்து காசு இருக்கிறது. மூன்றாவது பையன் மூன்று வெற்றிலை வைத்திருக்கிறான். ஒரு வெற்றிலை மூன்று காசு, மூன்று வெற்றிலையும் ஒன்பது காசுக்கு விற்கிறான். காலையிலே ஏழு வெற்றிலையை ஒரு காசுக்கு விற்று விற்றிருக்கிறான். அந்த பணம் அவனிடத்தில் இருக்கிறது. இப்போது ஒன்பது காசுக்கு விற்றிருக்கிறான் மூன்று வெற்றிலையை, அவனிடத்தில் பத்து காசு இருக்கிறது. அதிர்ச்சியாக இருக்கிறார்கள் அவர்கள். என்ன வியாபாரம் இது? ஐம்பது வெற்றிலை வைத்திருந்த பெரியவனும் பத்து காசு தான் வைத்திருக்கிறான். இரண்டாவது பையன் முப்பது வெற்றிலை எடுத்து வந்து அவனும் பத்து காசு தான் வைத்திருக்கிறான். மூன்றாவது பையன் என்ன செய்திருக்கிறான்? பத்து வெற்றிலையை வைத்துக் கொண்டு அவன் பத்து காசு வைத்திருக்கிறான். மூன்று பேரும் தன்னுடைய தந்தையிடத்திலே ஆளுக்கு பத்து காசு முப்பது பத்து காசு கொண்டு முப்பது காசு கொடுக்கிறார்கள். இப்போது நீங்கள் கணக்கிலே ஒன்றை முறை கவனிக்க வேண்டும். ஒரு வெற்றிலை என்பது ஒரு கவுளி வெற்றிலை. நூறு வெற்றிலை இருந்தால் ஒரு கவுளி. பெண்ணிடத்தில் ஐம்பது, இரண்டாவது பெண்ணிடத்தில் முப்பது, மூன்றாவது இடத்தில் பத்து, ஆகக்கூடிய தொண்ணூறு வெற்றிலை தான் தந்தையார் பிள்ளைகளிடத்திலே கொடுத்திருக்கிறார். மாலையில் அவர் சந்தைக்கு வருகிறார். வீட்டு வேலையெல்லாம் முடித்து விட்டு வருகிறார். பத்து வெற்றிலை அவரிடத்தில் இருக்கிறது. அந்த பத்து வெற்றிலையை மூன்று காசுக்கு ஒரு வெற்றிலை மேலே அவர் விட்டு விடுகிறார்.
இப்போது அவரிடத்தில் எவ்வளவு இருக்கிறது? முப்பது காசு இருக்கிறது. பத்து வெற்றிலையை மூன்று காசு மேனி முப்பது முப்பது பைசா வைத்திருக்கிறார். இதை இந்த கணக்கிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்களை உள்ளடக்கியிருக்கிறார் காரி நாயனார் என்பதுதான் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஐம்பது வெற்றிலை வைத்தவனும் பத்து காசான வைத்திருக்கிறான், முப்பது வெற்றிலை வைத்தவனும் பத்து காசான வைத்திருக்கிறான், பத்து வெற்றிலை வைத்தவனும் பத்து காசான வைத்திருக்கிறான். மூன்று பேரும் சேர்ந்து முப்பது காசு வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தொழிலிலே நீண்ட கால அனுபவம் உள்ள தந்தையார் மாலை நேரத்திலே மட்டும் வந்து முப்பது காசுக்கு பத்து வெற்றிலை விற்றிருக்கிறார். மூன்று பேருடைய தொண்ணூறு வெற்றிலை என்ன விலைக்கு விற்று காலையிலிருந்து அவதிப்பட்டு வித்தார்களோ அந்த பணத்தை முற்றும் தெரிந்த முதிர்ந்த வியாபார நுணுக்கம் தெரிந்த தன்னுடைய தந்தையார் பத்து வெற்றிலையை முப்பது காசுக்கு விற்று இவரோடு சமமாக நின்று கொண்டிருக்கிறார். சாதாரண கணக்கல்ல இது. வெற்றிலை என்பது பொருளாதாரத்தில் பார்க்கின்ற போது ஹோமோஜினஸ் ப்ராடக்ட், எல்லா வெற்றிலையும் ஒரு வெற்றிலை தான். ஆனால் காலையிலே ஒரு விலை, மாலையிலே ஒரு விலை. இதில் யார் புத்திசாலி என்று சொல்ல முடியும்? பெரியவன் இயல்பிலேயே புத்திசாலியாக இருந்து சின்னவன் புத்தி குறைவாக இருந்தால் கூட இருந்தாலும் கூட இந்த வியாபாரத்திலே இரண்டு பேரத்திலே பணம் ஒன்றாக இருக்கிறது. இது தனிப்பட்ட ஒரு வியாபாரியுடைய புத்திசாலித்தனம் மட்டும் ஒரு வியாபாரத்திலே வெற்றியை அடைய முடியாது என்பதற்கான ஒரு சான்றாக காட்டுகிறார். அறிவு மட்டுமே போதாது, ஃபேஷன், சீசன், டிமாண்ட், சப்ளை, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை உள்ளடக்கியதுதான் வியாபாரம். குறைந்த விலைக்கு பொருளை வாங்கலாம், அதிக விலைக்கு விற்கலாம், அதன் மூலம் லாபம் சம்பாதிக்கலாம் என்று பொருளாதார விதி சொல்லும் காமர்ஸ் வாத்தியார் சொல்லுவார். எந்த பொருளையும் குறைந்த விலைக்கு நீங்கள் வாங்க முடியாது, எந்த பொருளையும் நீங்கள் அதிக விலைக்கு விற்க முடியாது. விற்பனை விலைக்கும் வாங்கிய விலைக்கும் உள்ள இடைப்பட்ட ஒன்றுதான் லாபம். The sellers are buying, the, the traders are buying the commodity at lower price and selling the commodity at higher price. The difference is called profit என்று பாடம் நடத்துவது என்றால் இலவச சுலபமாக இருக்கலாம். கடையிலே உட்கார்ந்து கொண்டு எந்த பொருளையும் குறைந்த விலைக்கு வாங்க முடியாது. அவனுக்கு விற்பவன் முட்டாள் அல்ல, வாங்குபவன் விவரம் அறிந்தவனாக இருக்கிறான், ஆனால் அதிக விலைக்கு விற்க முடியாது. ப்ராஃபிட் மார்ஜின் என்பது எல்லா பொருளுக்கும் ஒரு மாதிரியாக இருப்பதில்லை. சில பொருளை வைத்திருக்க முடியாது, நீண்ட வைத்திருக்க முடியாது. வெற்றிலையை மாலை வரை வைத்திருந்தால் விற்பனையை விலை ஏறும் என்று ஒரு வியாபாரி வைத்திருக்க முடியாது. காரணம், மதியம் ஒரு பெரும் மாபெரும் தலைவர் இறந்து விடலாம், கடையடைப்பு நடக்கலாம், கடைகள் எல்லாம் அடைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் இருக்கிற அத்தனை பொருளை விற்பனையாகாமல் போய்விடும். எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது வியாபாரத்திலே. எந்த ஒரு வியாபாரிகளும் கடையை திறந்தவுடன் இன்று மாலைக்குள் இவ்வளவு விற்பனை செய்ய போகிறேன் என்ற உத்தரவாதத்தை உட்கார முடியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு வியாபாரியும் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். என்ன தர வேண்டும்? அவர் வியாபாரம் என்பது சுலபம் அல்ல.
அவர்கள் கூலி கொடுத்தாக வேண்டும், வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்தியாக வேண்டும், கடைக்கு வாடகை கொடுத்தாக வேண்டும், எல்லாம் உறுதியாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்பதை அவர்களால் சொல்ல முடியாது. அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு எவ்வளவு தர வேண்டும் என்பவர்களுக்கு தெரியும். அந்த வியாபாரத்தில் என்ன லாபம் வரும் என்று எந்த வியாபாரிக்கும் தெரியாது. ஆகையினால்தான் லாபம் பற்றிய கருத்து, கோட்பாடு இன்று வரை லாபம் என்றால் என்னவென்று எந்த பொருளாதார நிபுணரால் சொல்ல முடியவில்லை. கணக்கு அதிகாரத்தில் வரக்கூடிய பழந்தமிழர்களுடைய கணக்கை பார்க்கின்ற போது பொருளாதார பாடத்தையே உள்ளே திணித்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. போட்டி சந்தை, வெற்றிலை என்பது போட்டி சந்தை. வெற்றிலையுடைய விலையை வாங்குவதும் நிர்ணயிக்க முடியாது, விற்பவரும் நிர்ணயிக்க முடியாது. Large number of buyers and large number sellers market. விற்பவர் வெற்றிலை வாங்குவர்கள் அதிகம், விற்பவர்கள் அதிகம். ஆனால் வாங்குபவனோ விற்பவனோ வெற்றிலையுடைய விலையை நிர்ணயிக்க முடியாது. ஒரு காசுக்கு ஏழு வெற்றிலை என்றால் கொடுத்ததாக வேண்டும், மூன்று காசுக்கு ஒரு வெற்றிலை என்றால் கொடுத்துதான் ஆக வேண்டும். இங்கே வியாபார திறமை கிடையாது. ஹோமோஜினஸ் ப்ராடக்ட் பொருளாதாரம் சொல்கிறது, வெற்றிலை ஒரே மாதிரியாக தான் இருக்கும், ஆனால் விலை மாறும். Free entry and free exit, யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் போகலாம். Market no transport cost. வெற்றிலையை நான் கொண்டு போயிருக்கிற செலவாகிவிட்டது என்று வெற்றிலை விலையை கூட்ட முடியாது. Free mobility of factors of production, perfect knowledge on the part of buyers and sellers, எல்லாருக்கும் விலை என்ன என்று தெரியும். ஆகையால் நீங்கள் புதிய விலை வைக்க வைக்க முடியாது. பொருளாதார சிந்தனைகள் அத்தனையும் கணக்காக உள்ளே இறங்கி இருக்கிறது. ஏன் வெற்றிலையை மாலை வரை வைத்திருக்க முடியாது? வெற்றிலை ஏறியவுடன் நீங்கள் வெற்றிலையை புதிதாக மார்க்கெட்டில் இறக்க முடியாது. ஆல்பர்ட் மார்ஷல் சொல்லுவான், டைம் எலிமெண்ட் என்ற பொருளாதாரத்தில் ஒரு பிரிவு உண்டு. During very short period, the supply of the commodity remain constant. Whenever price falls, the demand increases. Whenever the price rises, the supply increases. எல்லா நேரத்திலும் அல்ல என்றான் மார்ஷல். ஒரு சில நேரங்களிலே அது வெரி ஷார்ட் பீரியட் என்றால் supply cannot be adjusted. Supply remain constant. Only the demand for the commodity determines the price. If the demand for the commodity is more, the price is more. The demand is for the commodity is low, the price is low. இதுதான் பொருளாதார விதி. Supply curve increases whenever price rises. இங்கே இன்க்ரீஸ் ஆகுது. வெற்றிலையை பொறுத்தவரையும் மார்க்கெட்டில் வந்த வெற்றிலையை இனிமேலுக்கு நீங்கள் மாற்ற முடியாது. மாலை வரை அதே வெற்றிலை தான். The supply cannot be adjusted, whatever the price of the commodity. The supply remain constant. The supply curve will be a vertical straight line parallel to y axis என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்வார்கள். நின்று கொண்டே இருக்கும், அது மாற்ற முடியாது.
எவ்வளவு தியரி, டைம் எலிமெண்ட். இந்த கணக்கதிகாரத்தில் உள்ள கணக்கு லா ஆஃப் டிமாண்ட் பேசுகிறது, லா ஆஃப் சப்ளை பேசுகிறது, short period, very short period, long period பேசுகிறது, பர்ஃபெக்ட் போட்டிகளுடைய இலக்கணங்களை பேசுகிறது. இத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு கணக்கதிகார பாடல் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. தமிழருடைய ஆழ்ந்த அறிவு, வியாபாரம் பற்றிய நுணுக்கங்கள், ஒரு வியாபாரத்தை செய்வது மிக சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை இந்த கணக்கதிகாரத்துடைய கணக்கு ஐம்பது வெற்றிலை விற்றவனும் முப்பது வெற்றிலை விற்றவனும் பத்து வெற்றிலை விற்றவனும் ஒரே விலைக்கு விற்றிருக்கிறான். பத்து காசுக்கு விற்றிருக்கிறான். இதில் யாருடைய அறிவு அதிகம், யாருடைய திறமை அதிகம்? ஒரு வியாபாருடைய அறிவோ வியாபார திறமையோ வியாபாரத்தினுடைய லாபத்தை நிர்ணயம் செய்வதில்லை, சூழ்நிலைகள் நிர்ணயம் செய்கின்றன. இந்த மிகப்பெரிய விஷயத்தை இந்த கணக்கதிகார பாடல் தெரியப்படுத்துகிறது. இதுபோல ஏராளமான கணக்குகள் கணக்கதிகாரத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. நான் என்னால் இயன்ற அளவு அந்த கணக்குகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.